கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். என் மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார் என்று தாவீது தன்னை தேவன் எவ்வளவாய் நேசித்தபடியினாலே இப்படிப்பட்ட விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை ஒவ்வொரு நாளும் தப்புவிக்கிறார் என்று சொல்லுகிறார். அதே ரெண்டு சாமுவேல் ஏழு பதினெட்டிலே அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், தேவரீர் என்னை இதுவரை கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். தேவன் நம்மையும் கூட ஒவ்வொரு நாளும் தப்புவித்து நெருக்கத்தில் இருக்கிற நம்மை விசாலத்திலே அவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இதற்கு நாம் எந்த விதத்திலும் பாத்திரவான்களாய் இல்லாதிருந்தாலும் அவருடைய பிரியம் நம்மேல் இருக்கிறபடியினாலே தேவன் நம்மை விசாலமான இடத்திலே கொண்டு வருகிறார். இந்த தாவீது எப்படிப்பட்ட நெருக்கத்திலே இருந்தார் என்றால், சத்துருவின் கையினாலே ஒடுக்கப்பட்டு ச சவுலின் கையினாலே அங்கே ஒடுக்கப்பட்ட சூழ்நிலைகளை நாம் பார்க்கலாம். ச நாற்பதாம் சங்கீதத்திலே நாம் பார்க்கும் பொழுது, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை எடுத்தார் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அனுபவங்கள் மரணத்திற்கு அடையாளமாக அவர் அங்கு குறிப்பிடுகிறார். மரணத்திற்கும் அவருக்கும் ஒரு அடி தூரம் இருந்த போதிலும் கூட தேவன் அவனை தப்புவித்தார் என்று நினைவு கூறுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் இந்த தாவீது கடந்து வந்தார் என்றால், சிங்கத்தின் கையிலிருந்து, கரடியின் கையிலிருந்து, சத்ருவின் கையிலிருந்து, சவுலின் கையிலிருந்து, கோலியாத்தின் கையிலிருந்தெல்லாம் தேவன் அவனை தப்புவித்தார். அதை சொல்லும் பொழுது, நான் கடந்து வரவில்லை, கர்த்தரே கொண்டு வந்தார் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் செய்த ஒவ்வொரு சிறிய நன்மைகளையும் கூட அவர் பெரிதாய் பார்க்கிறவராய் இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாம் வசனத்திலே, நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார் என்று சொல்லுகிறார். இங்கு தேவனை துதிக்கிற இடத்திற்கு அங்கு தாவீது கொண்டு வரப்படுகிறான். துதிப்பதற்காகவே தேவன் என்னை காப்பாற்றினார் என்று சொல்லுகிறார். நம்மையும் கூட தேவன் நெருக்கப்படுகிற நம்மை விசாலத்திலே அவர் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு காரணம் நாம் தேவனை துதிக்க வேண்டும் என்பதற்காக தான். ச சங்கீதம் மூன்றிலே சொல்லும் பொழுது, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆனாலும் இவருடைய விசாலத்திற்கு தடையாயிருந்த சத்துருவின் கைக்கு, சவுலின் கைக்கெல்லாம் தப்புவித்தது தேவன் நம்மை துதிக்க வைப்பதற்காகவே என்று உணர்ந்து தேவனை அவர் தொடர்ந்து துதிக்கிறவராயிருந்தார். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார் என்று சொல்லுகிறார். நம்முடைய நெருக்கமான இக்கட்டான சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது, தேவனை நோக்கி நாம் துதிக்கும் பொழுது அவர் நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவராகவே இருக்கிறார். நம்மை சத்துருவின் கையிலே ஒப்புக்கொடாதவர், நம்முடைய பாதங்களை விசாலத்திலே நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய சத்துருக்களை அவர் வேடனாகவே பார்க்கிறார். சவுல் மீகாலை கூட தாவீதுக்கு கண்ணியாக பயன்படுத்தினான். ஆனால் அப்படிப்பட்ட வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல அவருடைய ஆத்மாவை ஒவ்வொரு நாளும் தேவன் தப்புவித்தார். ஆகவே நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களையும் தேவன் வாய்க்காமற் போக பண்ண அவரால் முடியும். நம்முடைய சத்துருக்களின் இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடாத தேவன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வழிகளிலே அநேக கண்ணிகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் அவைகளை தெரிந்து முறியடித்து நம்மை விசாலத்திலே நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை துதித்து பாருங்கள். தேவன் உங்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாள் மட்டும் உடைய பிரியம் எங்கள் மேலிருந்து எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் கண்ணிகளுக்கும் விலக்கி பாதுகாத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மட்டும் நடத்தின தேவன் இனிமேலும் நீர் எங்களை நடத்துவீராக. உடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.